தாவீது வாழ்க்கையில வந்த போராட்டம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. ஆனா ஒரு இடத்துலயும் தாவீது கர்த்தரை விட்டு பின்வாங்கவும் இல்லை, கர்த்தரை விட்டு முறுமுறுக்கவும் இல்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தையை பிடிச்சுக்கிட்டாரு. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார். இடையில 2 முறை சவுலை கொன்னுட்டு ராஜாவாகிறதுக்கு தாவீதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. ஆனா தாவீது அதை செய்யல. ஏன்னா தாவீது சொல்வாரு, கர்த்தரா பார்த்து என்ன செய்யட்டும், அவன் உயிரை எடுக்கட்டும். ஏன்னா இந்த சவுல் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் ராஜாவாக முடியாது, எனக்கு நல்லா தெரியும். அது எனக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை நான் நிறைவேற்ற முடியாது, எனக்கு கொடுத்தவர் நிறைவேற்றுவார். தாமதமானாலும் சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் எனக்கு என்ன சொன்னாரோ அதை அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க ஜெபிக்கும் பொழுது அல்லது வேதத்தை வாசிக்கும் பொழுது அல்லது சில தரிசனங்களில கர்த்தரோடு சில விஷயங்கள் பேசினாரா, சோர்ந்து போகாதீங்க. தேவன் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். தாமதமானாலும் அதை செய்து முடி கர்த்தர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. யோசேப்புக்கு 2 சொப்பனம் கொடுத்தார். இல்ல, எத்தனை சொப்பனம்? 2 சொப்பனம், ரெண்டுமே டாப்பு. ஒண்ணு வந்து அண்ணன் மாதிரிலாம் வணங்குறான், அடுத்த சொப்பனம் அப்பா அம்மா வணங்குறாங்க. 2 சொப்பனமும் யோசேப்புக்கு. ஆனா நடந்தது என்ன? நீ ஆதியாகமம் 37 அதிகாரம் 36 வாசிங்களேன்.
அந்த மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள்.
ம் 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 போதும். ஆண்டவர் சொன்னாரு, உன் உறவுகள் சொந்தமெல்லாம் உன்னை வணங்கும், உன்னை உயர்த்துவேன் கர்த்தர் சொன்னார். ஆனா நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, எகிப்துக்கு என்னவா கொண்டு போக போறான்? அடிமையா கொண்டு போக போறான். சொந்த வீடு போச்சு, சொந்த குடும்பத்தை விட்டுட்டான். எகிப்து தேசம், அந்நிய தேசம், அடிமையான வாழ்க்கை. சொல்ல போனா எல்லாமே எதிராக இருக்குது. கர்த்தர் சொன்னது, உன் உறவுகள் உன்னை வணங்குவார்கள். ஆனா இங்க உறவே இல்லாத அந்நிய தேசம். உன்னை உயர்த்துவேன் கர்த்தர் சொன்னாரு, இங்க அடிமையா இருக்கிறான். எல்லாமே எதிராய் மாறி போனது யோசேப்பு வாழ்க்கையில. ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன இது வரைக்கும் நடக்காது போல இருக்கலாம். ஆனா ஒன்று நிச்சயம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏற்ற நேரம் யோசேப்பு வாழ்க்கையில பாருங்க, எல்லாமே எதிராய் மாறிச்சு. அந்த ரைட் டைம் வந்த பொழுது கர்த்தர் சொன்னபடி அவனை அதிபதியாக உயர்த்தினார். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் சொன்னதை மறக்கவில்லை. இன்னைக்கு வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஒண்ணுமே நிறைவேறல, ஆண்டுகள் பல ஆயிடுச்சு, என் பொருளாதாரத்துல மாற்றம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில மாற்றம் இல்லை, ஊழியத்துல மாற்றம் இல்லை, என் பிள்ளைங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லை. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிச்சயமா நிறைவேற்றி முடிப்பார். அல்லேலூயா. ஆனா அவர் நிறைவேற்றுவதற்கு நாம என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறாருன்னா, நீங்க வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 23 வாசிங்களேன்.
அவர்கள் விடுதலையாக்கப்பட்ட பின்பு தங்களை சேர்ந்தவர்களிடத்தில் வந்து பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் தங்களுக்கு சொன்ன யாவையும் அறிவித்தார்கள்.
அவர்கள் போதும். ஆதி திருச்சபை கர்த்தர் மகிமையாய் நடத்துறாரு. பேதுரு யாக்கோபை கொண்டு, பேதுரு யோவானை கொண்டு கர்த்தர் பெரிய ஒரு அற்புதம் செய்கிறாரு. சப்பானியா இருந்த எழும்பி நடக்கிறான். நடந்த உடனே பொறாமை கொண்ட யூதர்களும் ஆசாரியர்களும் பேதுரு யோவானை கூப்பிட்டு அடிச்சு மிரட்டி உருட்டி இனிமேல் இயேசு என்ன செய்யக்கூடாது, பிரசங்கிக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து விசுவாசி எல்லாத்தையும் சொல்றாங்க, இப்படி ஒரு சூழ்நிலை எதிராக இருக்குது, ஆசாரியர்கள் மிரட்டுறாங்க, இனிமேல் நம்ம எங்கேயும் பிரசங்கம் பண்ணக்கூடாதான், எங்கேயும் இப்போ இயேசு பத்தி பேசக்கூடாதான், சொன்னா நம்மளை ஜெயில போட்டுருவாங்களாம், மிரட்டுகிறார்கள். சூழ்நிலையெல்லாம் எதிராக மாறிச்சு. இதை கேட்ட உடனே விசுவாசி என்ன பண்ணாங்களாம், அதே 4ஆம் அதிகாரம் 24ல இருந்து வாசிங்களேன்.
அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாய் இருக்கிறீர்.
தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் ம் ம்
புறஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன் என்றும், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால் உரைத்தீரே.
ம் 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 தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால் உரைத்தீரே. நீ தொடர்ந்து வாசித்தீங்கன்னா ஒரு அழகான ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபத்துல என்ன சொல்றாங்க, ரெண்டாம் சங்கீதத்தில் இருக்கிற வசனங்களை சொல்லி, இப்படி தாவீது வாக்கிலே தாவீது மூலமா எங்களோடு பேசி இருக்கிறீங்களே, உங்க வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறீங்களே ஆண்டவரே, புறஜாதி எழும்பி எங்களோடு போராடும் பொழுது நீர் அந்த கட்டுகள் எல்லாம் உடைப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, அதை நீ செய்யும். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? சூழ்நிலை நெருக்கம், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுக்கு எல்லாம் எதிராக இருக்குது. சபை என்ன பண்ணலாம், கர்த்தர் சொன்ன வார்த்தையை அறிக்கை பண்ணி ஜெபத்தில் போராடினார்கள். இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறாம தாமதமாகுதா, கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, உங்க அனுதின ஜெபத்துல கர்த்தர் என்ன வார்த்தை பேசினார், உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார், என்ன சொப்பனங்கள் கொடுத்து பேசினார், என்ன தரிசனம் கொடுத்து பேசினார், அந்த ஜெபத்துல விசுவாசத்தோட அறிக்கை பண்ணி, ஏசப்பா நீங்க இப்படி பேசினீங்களே ஆண்டவரே, இந்த வார்த்தை கொடுத்தீங்களே, நான் அன்னைக்கு உடைஞ்சு போய் ஆலயத்துக்கு வந்தப்ப, நான் இறுதி நொறுங்கி போன ஜெபத்துல அமர்ந்திருந்தப்ப, வேதம் வாசித்தப்ப இந்த வார்த்தை கொண்டு என்னோட பேசினீங்கல்ல, அந்த வார்த்தை என்ன ஆறுதல் படுத்துச்சுல, அந்த வார்த்தை மூலமா எனக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கல்ல, இன்னைக்கு அதை நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அந்த வார்த்தையை ஜெபத்தில் அறிக்கை பண்ணி நாம் போராடி ஜெபிப்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆனா பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா?
நீ இவ்வளவு காலம் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏதோ நீ ஜெபம் பண்ண, சர்ச்சுக்கு போன, பாஸ்டர் உனக்காக தான் அந்த வார்த்தை பேசினாரா? யாருக்கோ அந்த வார்த்தை, கர்த்தர் யாருக்கோ பேசியிருக்கலாம், உனக்கு அந்த வார்த்தை இல்ல. வாக்குத்தத்தங்கள் மேலேயே ஒரு சந்தேகம் வரும், சொப்பனங்கள் தரிசனம் மேல ஒரு சந்தேகம் வரும், கர்த்தர் மேல ஒரு சந்தேகம் வரும். இனி அவ்வளவுதான், நடக்காது. இப்படி ஒரு வஞ்சகத்தை பிசாசு விதைக்கும் பொழுது பல நேரங்கள் நம்ம சோர்ந்து போய் சொல்றோம், கர்த்தனை மறந்துட்டார், கர்த்தனை கைவிட்டார். 1 பேதுரு 5:6 சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி பலத்த கைக்குள். கர்த்தர் நமக்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது அதை நிறைவேற்றுகிற காலத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த காலம் வரை நாம் ஜெபத்துல கர்த்தர் கொடுத்த வார்த்தை சொல்லி சொல்லி இதை அறிக்கை பண்ணி ஜெபிப்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் விசுவாசம் என்பது என்ன? இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், வாயினால் அறிக்கை பண்ணப்படும். உங்க வாயில அதை அறிக்கை பண்ணணும். சபை அதான் செய்தார்கள். இப்படிலாம் சொன்னீங்களே ஆண்டவரே, சொன்னப்ப அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லி ஜெபித்த பொழுது கர்த்தர் என்ன செய்தாராம்? 31ஆம் வசனத்தை வாசிங்க. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை சொல்லி சொல்லி அவங்க ஜெபிக்கும் பொழுது அந்த இடம் என்ன செய்ததா? அசைந்தது. அப்படின்னா கர்த்தர் தம்முடைய வார்த்தை நிறைவேற்றும்படி தன் வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணினார். அல்லேலூயா. தொடர்ந்து அந்த வார்த்தை சொல்லுது, அவர் எல்லாரும் பரிசுத்தாவியில் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். பேதுருவும் யோவானும் ஜெயிலில் இருக்கும்போது தேவதூதனை கர்த்தர் அனுப்பி அவனை ரிலீஸ் பண்ணி போய் வசனத்தை பிரசங்கிங்கன்னு கர்த்தர் அனுப்பினார். அவன் பிரசங்கம் பண்ணும் பொழுது ஆசாரியன் கூட்டிட்டு வந்து மிரட்டி அனுப்புறான். கர்த்தருடைய வார்த்தை என்ன? தைரியமே பிரசங்கம் பண்ணு, ஒண்ணு மேற்கொள்ள முடியாது. இப்ப சபை அதை வைத்து ஜெபிக்குது. ஆண்டவரே, நீ சொன்னீங்கல்ல, உங்க வார்த்தை பிரசங்கிக்கும்படி சொன்னீங்கல்ல, இப்படி போராட்டம் வருது. இவர்கள் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் வல்லமை வெளிப்பட்டது. வசனத்தை தைரியமாய் பிரசங்கித்தார்கள். அல்லேலூயா.